ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா மல்லி துவையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கட்டு மல்லி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நாட்டு மல்லி, ஒரு கட்டு இருக்கும். வேர் மட்டும் கிள்ளிட்டு தண்டோடு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனோன்னா ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கணுன்னா இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மல்லியை வந்து சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மல்லியை வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருளை வந்து வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். மல்லி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாடியில் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். மல்லியை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை தாளிச்சிக்கலாம். மல்லி வதக்கின பாத்திரத்தையே வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனோன்னே ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம். நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்குது. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மல்லியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. மல்லி வந்து நல்லா சுருள வரணும்.
இந்த அளவுக்கு நல்லா சுருளை வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மல்லி துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சி. இது வந்து சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இட்லிக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம், தோசைக்கும் சைடிஷாக தொட்டுக்கலாம் நம்ம. இதே மாதிரி நீங்களும் மல்லி துவையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.